அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த பதிவுல பார்க்கலாம். சாந்தமான குணமும் சிந்தனை ஆற்றலும் கோபம் வந்தால் கட்டுப்படுத்த முடியாத இயல்பும் கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, சுக்கிரனின் ராசியில் பிறந்த உங்களுக்கு இதுநாள் வரை உங்கள் ராசிக்கு விரயஸ்தானமான பன்னெண்டில் சஞ்சரித்த குருபகவான் திருக்கணிதப்படி வரும் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஜென்ம ராசியில் சஞ்சாரம் செய்ய உள்ளார். குரு ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பதன் மூலம் தனது சிறப்பு பார்வையாக ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய ஸ்தானங்களை பார்ப்பார். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் என வர்ணிக்கப்படக்கூடிய பதினொன்றாம் வீட்டில் நிழல் கிரகமான ராகு பகவான் சஞ்சாரம் செய்வதால் எதிலும் தைரியத்தோடு செயல்படுவீர்கள். கடந்த காலங்களில் உங்களுக்கு இருந்து வந்த வீண் செலவுகள் தற்போது குறையும். பண வரவுகள் ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றுவீர்கள். வழியில் மகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்வுகள் நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை மிக மிக சிறப்பாக இருக்கும். பெற்றோர்களுடைய ஆசிர்வாதம் சிறப்பாக கிடைப்பதால் குடும்பத்தில் மன நிம்மதி ஏற்படும். மனைவி பிள்ளைகள் விரும்பிய பொருட்களை வாங்கித் தரக்கூடிய அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடோடு இருந்தால் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பூர்வீக சொத்து வகையில் அனுகூலமான பலன்களை பெறுவீர்கள் என்றாலும் பங்காளியிடம் பேசுகின்ற போது சற்று பொறுமையாக இருப்பது மிக மிக நல்லது. உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானமான பத்தாம் வீட்டில் தர்ம கர்மாதிபதியான சனிபகவான் சஞ்சாரம் செய்வதால் எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமையோடு செயல்பட்டால் அடைய வேண்டிய இலக்கை உங்களால் அடைய முடியும். தொழில் வியாபாரத்தில் தற்போது கிடைக்கும் வாய்ப்புகளை நீங்கள் சரிவர பயன்படுத்திக் கொண்டால் போட்ட முதலை எளிதில் எடுக்க முடியும். வேலையாட்கள் ஒத்துழைப்பு சிறப்பாக இல்லாவிட்டாலும் உங்களது தனித்திறமையால் எதிலும் சிறப்பாக செயல்பட்டு அடைய வேண்டிய இலக்கை அடைவீர்கள். தொழில் ரீதியாக சில நெருக்கடிகள் இருந்தாலும் கூட்டாளிகள் ஆதரவு மிகச் சிறப்பாக இருக்கும் என்பதால் தொழிலுக்கு ஒரு சிலரின் நல்ல ஆதரவு கிடைத்து அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கடந்த காலங்களில் இருந்து வந்த அலைச்சல்கள் எல்லாம் தற்போது குறைந்து பணியில் முழு ஈடுபாட்டுடன் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். சக ஊழியரிடம் பேச்சை குறைத்துவிட்டு உங்கள் பணியில் மட்டும் நீங்கள் உங்கள் பார்வையை செலுத்தினால் மட்டுமே உங்களால் ஜெயிக்க முடியும். குறிப்பாக தரகு நிறுவனம், ஒப்பந்தம் போன்ற துறைகளில் உள்ளவர்கள் எதிர்பார்த்த லாபத்தை அடைய முடியாமல் போகும். கொடுக்கல் வாங்கலில் வீண் விரயமும் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியாத சூழ்நிலைகளும் ஏற்படும். முதலீடுகளை கடனாக கொடுப்பதை தவிர்த்து விடுவது நல்லது. சிலருக்கு கொடுத்த பணத்தை திரும்ப பெறுவதில் சிக்கல்கள் ஏற்படும். மொத்தத்தில் பண விஷயத்திலும் பங்காளிகள் விஷயத்திலும் ரொம்ப கவனமா இருங்க. எந்த பிரச்சனையிலையும் சிக்காம வாழ்க்கை ஸ்மூத்தா போகணும் அப்படின்னா வியாழக்கிழமை தோறும் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று குரு பகவானுக்கு மஞ்சள் நிற துணி சாற்றி, மஞ்சள் நிற மலர் சாற்றி, கொண்டைக்கடலை மாலை அணிவித்து வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நிச்சயமாக குரு பகவானின் அருளால சரியாகும். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சற்று சாதகம் இல்லாம இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. பயிற்சி பரிகார தாயத்து உங்களுக்கு தேவைப்படுமெனில் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ரிஷபராசிக்கான குரு பெயர்ச்சி பரிகார தாயத்தின் விலை ரூபாய் ஐநூறு மட்டும்தான். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர. மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.